தென்னை அதிகமாக சாகுபடி செய்யக்கூடிய மாவட்டங்களான கன்னியாகுமரி எந்த சீசனில் வந்து இந்த பூச்சி வரும்னே சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன்னா மழை பெஞ்சாலும் இருக்குது, வெயில் அடித்தாலும் இருக்குது. அப்போ பெரிய பொருளாதார இழப்பு தருதுங்க. அந்த பூச்சி வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட்டம் கூட்டமாக தான் அந்த பூச்சி வந்து வெள்ளையீக்கள் வந்து வாழுது. அப்படின்னு ஓலை இப்படி ஒரு ரெண்டு ஆட்டு ஆட்டினாவே வந்துட்டு முழுவதுமே பறக்கும். எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Udhaya Agri channel. தென்னையை தாக்கக்கூடிய ரூகோ சுருள் வெள்ளையை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறேங்க. அதனுடைய சேதார அறிகுறிகள் எப்படி கட்டுப்படுத்தலாம், இதெல்லாம் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோங்க. தென்னை வெள்ளையி அப்படின்னா கண்டிப்பாக ரூகோ சுருள் வெள்ளையி மட்டும்தான் வந்து தென்னையை தாக்கும். வெள்ளையீக்கள்ல நிறைய வகைகள் இருக்குதுங்க பெமிசியா டெபாசிட் ஸ்பீசிஸ்ல. பட் தென்னையை எக்ஸ்பெஷலி தாக்கக்கூடிய வெள்ளையை அப்படின்னா ரூகோ சுருள் வெள்ளையை மட்டும்தான் தென்னையை வந்து தாக்குதுங்க. மற்ற வெள்ளையீக்கள் வராது. பல வகையான வெள்ளையீக்கள் இனங்கள் இருக்குது. பட் தென்னையை தாக்கக்கூடியது சுருள் வெள்ளையை மட்டும்தான் தாக்குங்க, ரூகோ சுருள் வெள்ளையை. இதனுடைய சேதார அறிகுறிகள், கட்டுப்பாட்டு முறைகள் வந்து நம்ம முழுமையா பார்க்க. வெள்ளையி தென்னையை தாக்கக்கூடிய ரூகோ சுருள் வெள்ளையி நம்ம நாட்டு பூச்சி கிடையாதுங்க, வெளிநாட்டு பூச்சி. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்தியாவில் வந்து அங்கங்க தென்படுதுங்க. தமிழகத்துல கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தேனி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், தர்மபுரி, இந்த மாதிரி எங்கெங்க எல்லாம் தென்னை வந்து அதிகமாக சாகுபடி பண்றாங்களோ அந்த மாவட்டங்கள் எல்லாமே இதனுடைய தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்போ வரைக்குமே அதனுடைய பூச்சியினுடைய தாக்குதல் வந்து குறையலைங்க. இது ஒரு பெரிய பொருளாதார இழப்பு தரக்கூடிய பூச்சியா வந்து இன்னைக்கு வரைக்குமே இருக்குதுங்க. ஓகே, குறிப்பா சீசனே இல்லாத பூச்சியா இருக்குது. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு சீசன்ல இருந்தது இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன. இந்த அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா எந்த சீசன்ல வந்து இந்த பூச்சி வரும்னே சொல்ல முடியும். ஏன்னா மழை பெஞ்சாலும் இருக்குது, வெயில் அடிச்சாலும் இருக்குது, பனி பெஞ்சாலும் இருக்குது. எல்லா கிளைமேட்லயுமே வந்து இந்த வெள்ளையீக்கள் வந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிருச்சுங்க. சேதார அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூகோ சுருள் வெள்ளையி அதிகமா எந்த இடத்துல இருக்குது, தென்னை ஓலையின் அடிப்பகுதியில தான் வந்து தன்னுடைய கூட்டை வந்து சுருள் சுருளா அமைத்து அதுல முட்டை வச்சு அந்த முட்டையிலிருந்து வந்து இளம் பூச்சிகள் வந்து வெளியில வருது. ஸோ இளம் பூச்சிகள் வெளியில வந்தோடனே அது வேலை காட்ட ஆரம்பிச்சிருது, சாரை ஃபுல்லா உறிஞ்ச ஆரம்பிக்குது. சரிதுங்களா? ஸோ தென்னை அடிப்பகுதியில மட்டும்தான் தாக்கி ஓலைகளை மட்டும்தான் தாக்குமா தென்னை வெள்ளையை அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. மரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாகத்தையுமே வந்து தென்னை வெள்ளையை வந்து தாக்குது. இளநீரை தாக்குது, குறும்பை தாக்குது, தேங்காய் தாக்குது, மட்டைகளை தாக்குது. ஏன் சொல்ல போனால் அந்த ட்ரங்க்ல கூட தன்னுடைய கூட்டை வந்து அமைச்சு அதுல வந்து இனப்பெருக்கம் ஆகுது. ஓகேங்களா? அப்ப பெரிய பொருளாதார இழப்பு தருதுங்க. அந்த பூச்சி வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட்டம் கூட்டமாக தான் அந்த பூச்சி வந்து வெள்ளையீக்கள் வந்து வாழுது. சுறுசுறுப்பா எப்ப இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில அந்த ஆறு மணிலிருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் நான் நிறைய ஃபீல்ட் விசிட் போறேங்க. ஸோ நான் பார்க்குறப்ப இப்படின்னு ஓலை இப்படி ஒரு ரெண்டு ஆட்டு ஆட்டினாவே வந்துட்டு முழுவதுமே பறக்கும். அப்போ காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்புடன் வந்துட்டு இந்த வெள்ளையீக்கள் வந்து செயல்படுது. கூட்டம் கூட்டமாக தான் வந்து தென்னை ஓலையின் அடிப்பகுதியில், அந்த குறும்பைகளில், பாலைகளில், மட்டைகளில் எல்லாமே வந்துட்டு தென்படுதுங்க. தன்னுடைய கூட்டை வந்து சுருள் சுருளாக அமைச்சுக்குது. ஓகேங்களா? இளம் பூச்சின்னு சொல்லக்கூடிய நிம்புமே வந்துட்டு சாரை உறிஞ்சுது, முதிர்ந்த பூச்சிகளுமே சாரை உறிஞ்சுது. ஸோ பெரிய பொருளாதார இழப்பு வந்து இந்த தென்னை வெள்ளையை கொடுக்குது. அதுக்கு அடுத்தது இதனுடைய கழிவுல இருந்து பார்த்தீங்கன்னா தென்னை வெள்ளையை வந்து சாரை உறிஞ்சி வெளித்தள்ளுற கழிவுல தேன் போன்ற ஒரு திரவம் இருக்குது. அந்த வெள்ளை ஈக்கள் வந்து வெளியே தள்ளக்கூடிய அந்த கழிவுல பார்த்தீங்கன்னா இனிப்பு திரவம் வந்து அதிகமாக இருக்குது. கேப்டினோடியம் ஃபங்கஸ் வந்து முழுவதுமே ஃபார்ம் ஆகுது, ஓலைகளின் முழுவதுமே ஃபார்ம் ஆகி ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெறாமல் வந்து தென்னைக்கு தடுக்குனாகும். ஒரு செடிக்கு வந்து ஒரு மரத்துக்கு வந்து ஒளிச்சேர்க்கை நடைபெறலைன்னா ஆட்டோமேட்டிக்காக முதல்ல பாதிக்கப்படுது செடியினுடைய வளர்ச்சி. செடியினுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டுச்சுன்னா குறும்பைகள் வைக்காது, பாலைகள் வெடிக்காது, மரம் வளர்ச்சி குன்றி போயிரு. இதுதான் நடக்கும். அப்ப இந்த தென்னை வெள்ளையினால கிட்டத்தட்ட ஒரு விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பத்தைந்து சதவீதம் வந்து மகசூல் இழப்பு கண்டிப்பா ஏற்படுதுங்க. இது வந்து ஆராய்ச்சி பூர்வமான உண்மை. இருபதுல இருந்து முப்பத்தைந்து சதவீதம் தென்னை வெள்ளை ஈக்கள்னால தென்னை விவசாயிகளுக்கு மகசூல் ஏற்படுத்துது. இது வந்து போற பூச்சியா அப்படின்னா கண்டிப்பா போகாது. தன்னுடைய வாழ்க்கை கருதத்தை வந்து அப்படியே சைக்கிளிங்ல வந்துட்டு தொடர்ந்து உற்பத்தி பண்ணிட்டே இருக்கு. ப்ரொடக்ஷன் உற்பத்தி வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. விவசாயிக்கு பெரிய ஒரு சேதாரத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த தென்னை வெள்ளை. அது வரக்கூடிய அந்த தேன் போன்ற திரவம் வந்து கேப்டினோடியம் அப்படிங்கிற கரும்பூசண ஃபங்கை வந்து முழுமையா வந்து ஓலையின் மேற்பரப்புல வந்து விடுறதுனால, ஓலையின் மேற்பரப்புல வந்து படுறதுனால அந்த ஃபங்கஸ் வந்து ஒளிச்சேர்க்கை நடைபெறாம தடுக்குது. ஒளிச்சேர்க்கை நடைபெறல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து மரங்கள் வந்து குன்றிடுது. மரங்கள் குன்றுனோன்னா உங்களுக்கு ஈல்டு லாஸ் ஆகிறது, பாலைகள் குறும்பைகள் எல்லாமே பிடிக்காது, குறும்பை முழுவதுமே கொட்ட ஆரம்பிக்கும். இப்படி இந்த தென்னை ரூகோசுருள் வெள்ளையை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ப்ரிவியன்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வயல்வெளியை நம்ம தென்னந்தோப்பை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணுங்க. சரியான இடைவெளி. தென்னை பொறுத்தளவுக்கு ஒரு பூச்சி ஒரு நோய் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் பின்பற்ற வேண்டியது வந்து சரியான இடைவெளி வந்து பின்பற்றணுங்க. அந்த சரியான இடைவெளி பின்பற்றினீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பூச்சி நோய் தாக்குதல் வந்து பெரிய அளவு வராதுங்க. ஓகேங்களா? ஒரு வீரியொற்றகம் தென்னை நீங்கள் நடவு பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ப்ராட் ஸ்பேசிங், நல்ல இடம் கொடுக்கணும். ஓகேங்களா? நல்லா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டுலேருந்து முப்பது அடி தாராளமாக நீங்கள் வீரியொற்றகத்துக்கு கொடுக்கலாம். ஒரு நாட்டு ரகம் வந்து நான் பிளான்டிங் பண்ணுறேன் அப்படின்னா இருபத்தேழு அடி தாராளமாக நீங்கள் நடலாம். அதை விட குறைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பூச்சியினுடைய எண்ணிக்கை, நோயினுடைய எண்ணிக்கை வந்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இன்னொரு தென்னை மரத்தினுடைய ஓலையும் இந்த தென்னை மரத்தினுடைய ஓலையும் வந்து முட்டாமல் இருக்கணும் ஃபியூச்சரில். அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பூச்சி நோயுமே வந்து பெரிய லெவலில் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? களைகள் வந்து இல்லாமல் ஃபீல்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா எந்த ஒரு பூச்சி நோய் வருது அப்படின்னாவே மெயினாக வந்து களை தான் வந்து அது ஹோஸ்ட் பிளான்ட்டாக செயல்படும். ஓகேங்களா? முதல்ல களையிலிருந்து தான் மெயின் செடிக்கு போகப்ப நம்ம தோட்டத்தை வந்து களைகள் இல்லாமல் சுத்தமாக வச்சுக்கணும்.
அடுத்தது சரியான ஊட்டச்சத்து முறையை வந்து பின்பற்றணும். இன்டகிரேட்டட் நியூட்ரியன்ட் மேனேஜ்மெண்ட். அந்த சரியான ஊட்டச்சத்தை வந்து நீங்கள் பின்பற்றி சரியான ஊட்டச்சத்தை வந்து நீங்கள் பின்பற்றணும். இன்டகிரேட்டட் நியூட்ரியன்ட் மேனேஜ்மெண்ட், ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகத்தை பின்பற்றினீங்கன்னாவே கண்டிப்பாக மரம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ஹெல்த்தியாக இருக்கிறப்ப எந்த ஒரு பூச்சி நோய் வந்து தாக்குனாலுமே மரத்துக்கு வந்து பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. பூச்சி வந்துருச்சு, என்ன சார் பண்ணலாம்? இமீடியட்டாக கெமிக்கல் போயிடலாமான்னா கண்டிப்பாக நீங்கள் இமீடியட்டாக கெமிக்கல் போகக்கூடாது. ஸ்டார்ச்சுன்னு சொல்லக்கூடிய மாவு கரைசல், மைதா மாவு கரைசல் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சதவீத மைதா மாவு கரைசலை வந்துட்டு முதல்ல நீங்கள் வந்துட்டு அடிக்கிறீங்க. அடித்து இந்த கரும்பூசணத்தை முழுவதுமே எடுக்கிறீங்க. ஸோ கரும்பூசணத்தை எடுத்துட்டிங்கனாவே வந்துட்டு என்ன ஆகும்னா மரம் வந்துட்டு முழுவதுமே ஃப்ரீ ஆகிக்கும். வெள்ளை ஈ இருக்குது அப்படின்னாவே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா பச்சை தண்ணி வந்து நல்லா ஃபோர் ஸ்ப்ரே கொடுக்கணுங்க. நான் இன்னொருக்கா சொல்கிறேங்க, ஃபோர் ஸ்ப்ரே அப்படிங்கிறது ஜட்னாசில்ல வந்துட்டு நல்லா ஹை ப்ரெஷரில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தென்னை ஓலைகள் எல்லாமே கிளியும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மிஸ்ட் ஸ்ப்ரே, பனித்துளி மாதிரி நல்லா பொசு பொசுன்னு வர மாதிரி கொடுக்குறப்ப ஓலைகளுக்கு எந்த விதமான பாதிப்பு கிடையாது. அந்த பூச்சிகள் வந்து அந்த கூடுகள் வந்து களைய ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக கூடுகள் வந்து தண்ணி நீங்கள் அடிக்கிறப்ப கூடு களைய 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 என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்து அதனுடைய லைஃப் சைக்கிள் வந்து உங்களுக்கு கம்மியாகும். ஒரு அளவுக்கு பூச்சி வந்து அதில் கண்ட்ரோல் ஆகிரும். கரும்பூசணத்தை கண்ட்ரோல் பண்ணணும். கரும்பூசணத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ச் கரைசல், ஓகேங்களா, ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவு கரைசல், மைதா மாவு கரைசலை வந்துட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா வடித்து ஓலை மேலே முழுவதுமே படுற மாதிரி அடிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக கரும்பூசணம் எல்லாம் என்ன ஆகுனா வெயிலுக்கு வந்து அப்படியே வட்டு வட்டா வட்டு வட்டா வர ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு போட்டோசிந்தசிஸ், அந்த ஒளிச்சேர்க்கையானது நடைபெறும். ஸோ ஒளிச்சேர்க்கை நடைபெற்றுச்சுனாவே வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா மரம் வந்து கொஞ்சம் ஹெல்த்தி ஆயிருங்களா. அதுக்கு அடுத்தது நீம் ஆயில். நீம் ஆயில் வந்துட்டு நல்ல பிபிஎம் இருக்கக்கூடியது, ஓகேங்களா. Thousand five hundred P P M, ten thousand P P M, five thousand P P M இருக்கக்கூடிய நல்ல நீம் ஆயில் வந்துட்டு வேப்ப எண்ணெய், ஓகேங்களா, வேப்ப எண்ணெய் வந்துட்டு ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணி, ஓகேங்களா. அது கூட வந்துட்டு கலக்கிறதுக்கு வந்து கிளீனிங் ப்ளஸ் ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கிங்க, ஓகேவா. கிளீனிங் ப்ளஸ் ஷாம்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா டைலூஷன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அடியில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணுறப்ப என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மறுபடியும் கூடுகள் களைய ஆரம்பிக்கும். அதனுடைய லைஃப் சைக்கிள் வந்துட்டு அப்படியே பின்னுக்கு தள்ளும், பூச்சி வந்து கண்ட்ரோல் ஆகிக்கும், ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது தான் வந்து நீங்கள் ரசாயன கட்டுப்பாடு போகிறீங்க. ஸோ ரசாயன கட்டுப்பாட்டில் என்ன சார் கொடுக்கலாம் அப்படின்னு ஸ்பைரோ டெட்ராமைன் இமிடாக்ளோபிரிட் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாலிகுல் வந்து ஒன்று இருக்குதுங்க, மவுண்டோ எனர்ஜி. அந்த மவுண்டோ எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு மில்லி, ஓகேங்களா, லிட்டருக்கு வந்து மவுண்டோ எனர்ஜி ஒரு மில்லி. அது கூட நல்ல பிராண்டட் வேப்பெண்ணெய் வந்துட்டு ரெண்டு மில்லி, ஒரு ஒட்டுப்பசை, அது கூட வந்துட்டு நல்ல ஒட்டுப்பசை வந்துட்டு சிலிக்கான் பேஸில் இருக்கக்கூடிய ஒட்டுப்பசை வந்துட்டு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ஒரு லிட்டருக்கு, ஓகேங்களா. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு வந்து அந்த வெள்ளையீக்கள் வந்து அதிக தாக்குதல் இருக்கிறப்ப கம்மியாக, ஓகேங்களா. இதுதான் வந்து ரசாயன கட்டுப்பாட்டு முறை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் வர்ண ஒட்டுப்பொறி. மஞ்சள் வர்ண ஒட்டுப்பொறி நிறைய பேர் வந்து மரத்துல கட்டியிருப்பாங்க. மரத்துல கட்டவே கூடாதுங்க. இந்த மாதிரி தென்னை மரத்துல வந்து கேப் இருக்கும். அந்த இருபத்தஞ்சு அடி முப்பது அடி கேப் இருக்கும். சென்டர் கேப்ல வந்துட்டு நல்லா நீங்க வந்துட்டு அந்த மஞ்சள் வர்ண ஒட்டுப்பொறி கட்டி விளக்கெண்ணெய் இல்லாட்டி வந்துட்டு ஆயில் இருக்குல்லங்க, ஆயில், அந்த கழிவு ஆயில், ஆயில் பைக் வந்துட்டு சர்வீஸ் பண்ணுறப்ப கழிவாயில் இருக்கும். அந்த கழிவாயில் இல்லை விளக்கெண்ணெய் வந்துட்டு ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அது மேலே வந்துட்டு நல்லா ப்ரஷ் வச்சு பெயிண்ட் பண்ணிங்கனாவே போதும். அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன லைட் ஒன்று போட்டு விட்டுங்க, எல்லோ லைட், ஓகேங்களா. நைட் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா கண்டிப்பாக இதில் பலாயிரக்கணக்கான வெள்ளையீக்கள் வந்து அந்த வெளிச்சத்துக்கு வந்து அந்த எல்லோ ஸ்டிக்லி ட்ராப்பில் வந்து உட்காந்து முழுவதுமே வந்துட்டு இறந்துடும். அப்போ நீங்கள் ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு நல்லா அந்த விளக்கெண்ணெய் இல்லை ஆயில் வந்துட்டு தடவி விட்டுட்டே இருக்கணும். தடவி விட்டே இருந்தால் தான் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும், ஓகேங்களா. அப்போ வெள்ளை வந்துட்டு ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு மூலமாக மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். நம்ம தனியாக கட்டுப்படுத்த முடியாதுங்க. Most dangerous pest in coconut தான் வெள்ளையிங்க. இறைவிலங்கி மூலமாகவுமே வந்து தென்னை வெள்ளையீக்களை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம், ஓகேங்களா. காக்சினெல்லிட்டுன்னு சொல்லக்கூடிய இறைவிலங்கியும் அதுக்கடுத்து கண்ணாடி இருக்கை பூச்சியுமே வந்து தென்னை வெள்ளையை வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்து இறைவிழுங்கி வந்து உங்களோட தென்னந்தோப்புக்குள்ள வந்து உற்பத்தி ஆயிரும் வெள்ளை. இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக உதயா அக்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.